ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் கத்திரிக்காய் மோர் குழம்பு வாங்க செய்யலாம். ஆஹா, எல்லாம் ரெடியாகி போச்சா?
மோர் அரை லிட்டர் தயிர் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
அரை லிட்டர் பால்.
பால் தயிர், அது அரை லிட்டர் தயிர், அரை லிட்டர் பால், ரெண்டும் ஒன்று தான். இதை ரெண்டு கத்திரிக்காய் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த இதெல்லாம் ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, கடலப்பருப்பு, இஞ்சி, ஜீரகம்.
இஞ்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்கும். இதுக்கு தகுந்த போல் தான் வச்சுருக்கேன்.
ம் ம்
இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறமா இந்த கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது எல்லாமே ஃப்ரை பண்ணி
காட்டுங்கள் காட்டுங்கள். இஞ்சி போட்டிங்களா?
நல்லா வறுத்து இந்த அப்புறம் ஜீரகம், ஜீரகம், இஞ்சி ஜீரகம் லாஸ்ட்டில் போடணும்.
எல்லாமே போட்டாச்சா? இது சொடச்சு போட்டு
இது இப்படி இந்த கடாயில் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கணும். ஆற வச்சுக்கிட்டு மிக்சியில் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு அது வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் அந்த தயிரில்.
மிக்சி பண்ணணுமா? ம்.
இப்போ வந்து இதை தாளிச்சிக்கலாம்.
தயிர்,
தாளிச்சிக்கிட்டு லாஸ்ட்டில் கத்திரிக்காய் போட்டு வேக வச்சு
இது தயிரா மோரா ஆக்சுவலா?
அது வந்து தயிர் வந்து க்ரஷ் பண்ணது மோர் மாதிரி தான், ஆனால் திக்காக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றாம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம். தயிர் தயிரை கட்டியாக இல்லாமல். ம். இந்த பார்க்குறக்கு மோர் மாதிரி இருக்கே, தயிர்ன்றீங்களே, அதுக்காக.
இல்லை இல்லை, இது கத்திரிக்காயெல்லாம் போட்டு மசாலா போட்டோம்னா கரெக்டாக சரியாயிடும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிச்சிடலாம். இருக்கட்டும் இருக்கட்டும். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு.
ஆஸ் யூஸ்வல் எப்படி தாளிக்கிறதுக்கு போடுறோமோ அந்த மாதிரி கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாம் போட மாட்டீங்களா?
ஆமாம், வெந்தயம் இல்லை, இதில் 2 வெந்தயம் வச்சுருக்கேன், அதில் வேணாம். பார்த்தீங்களா?
மஞ்சத்தூள் இப்போ போட்டுடணுமா?
சூடாக இருக்கிற இதில் எண்ணெயில் மஞ்சத்தூள் போட்டால் தான் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான்.
ஓ,
ஏன்னா வேக வைக்கிறதா இருந்தால் அதில் போட்டு வேக வைப்போம்.
ம்.
இப்போ வேக வைக்கிறது இல்லைல்ல, வராமல் இருக்கும்.
இந்த மஞ்சள் வாசனை வராமல் இருக்கும்.
அதுக்கு தான் எண்ணெயில் போடுறது. அதில் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும். இதுக்கு தகுந்த போல் உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுருக்கேன்.
இதில் மஞ்சத்தூள் போடக்கூடாது, அதில் உப்பு போடக்கூடாது.
ஆமாம்,
அதுதான் உங்கள் டிப்ஸ்.
பார்த்தீங்களா? இதை தாளிச்சிக்கலாம்.
அந்த பாண்டவல்ல வந்து இந்த தயிர் ஊற்றக்கூடாது.
பாண்டவல்ல கடாயில்.
கடாயில்.
ஆமாம், இது சூடாக இதெல்லாம் சூடு பண்ணக்கூடாது.
அதான்.
அவ்வளோதான்.
தயிர்
இப்போ இந்த கடாயில் வந்து இந்த கத்திரிக்காய் போட்டு வேக வச்சுக்கலாம்.
இந்த ஆயில் ஆயில் இருக்கணும். ஆயில் ஊற்றணுமா?
வேணாம் வேணாம், ஆயிலெல்லாம் தேவையில்லை. இது அதில் 2 ஸ்பூன் போட்டோம் இல்லையா சால்ட்டு. இதில் வந்து கொஞ்சமாக இந்த கத்திரிக்காய் கொஞ்சமாக போட்டோம்னா அதில் வேகிறதுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும்.
அது வேகிறது.
கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இதெல்லாம் பவுட்ரு பண்ணிக்கிறோம் இல்லையா, பேஸ்ட் மாதிரி. இதில் வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு. இது வந்து ஆப்ஷன் தான். சிலருக்கு வந்து கடுகு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு சாப்பிடுவாங்க, சிலருக்கு வந்து பிடிக்காது. இது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. வேணுமுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
கண்டிப்பாக போட வேண்டியதில்லை.
ஆமாம்,
தேவைப்பட்டால் போட்டுடலாம், இல்லைன்னு இல்லை.
இல்லைன்னா நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ மிக்ஸி பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது மிக்சியில் பேஸ்ட் பண்ணிக்கணும். எந்தங்க இதுக்கு நான் வந்து பெருங்காயம் வேண்டாம், நான் இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி வச்சா பெருங்காயம் தேவையில்லை. பார்த்துக்கோங்க, இது பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் மட்டும் சரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
பேஸ்ட்.
இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நான் வந்து 2 பச்சை மிளகாய் 2 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெறும் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம், இல்லை காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். அது கடுகு வந்து உங்கள் ஆப்ஷன் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் போட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதில் என்னென்ன நான் வச்சுருக்கேன்றது. இப்போ இது வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வேகினதும் ஆற வச்சு இதில் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து வேக வச்சு ஆற வைக்கணும்.
கத்திரிக்காய் நல்லா வேவிச்சு
ஆற வச்சுட்டு இந்த மோரில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம பார்த்தீங்களா, குழம்பு சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்.
இதுதான் கத்திரிக்காய் மோர் குழம்பு.
நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இந்த மேலே போட்டுக்கலாம்.
இது எப்போ பச்சையாக தான் போடலாமா?
இது இப்படி தான் செய்யணும். மோர் வந்து கொதிக்க வைக்கக்கூடாது.
அது இல்லை, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் எண்ணெயில் இது பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். லாஸ்ட் வேண்டாம். பார்த்தீங்களா, நான் போட்ட உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள். ஓகே.
பார்த்தீங்கல்ல, கத்திரிக்காய் மோர் குழம்பு. பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you.